அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வேலைக்கு போனது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சத்தியமங்கலம்.
போய் இன்ஜினுக்கு வேறு பத்து பாஞ்சு ரூபா செலவு.
பார்த்தீங்கன்னா பாருங்க, இது எல்லாமே வந்து சம்பங்கி பூ காட்டுக்குள்ளே மோட்ரு சிக்கிடுச்சு.
ஒன்றுமே வேண்டாடா, இது அது போய்ங்க அங்கே கொண்டு வந்து.
மேலே வரல, இழுத்து பார்த்துருக்குறாங்க, மேலே வரல. இது பார்த்தீங்கன்னா போர் வந்து நானூற்றம்பது அடி, மோட்ரு வந்து முந்நூறு அடிக்கு மாட்டியிருந்தாங்க.
ஹலோ, வர வர இருங்க, ஒரு பத்து மணி ஆகுது.
We six motor. மண் பிடிச்சிடுச்சு, மேலே வரல.
நேற்று வந்து அந்த கலவரம் போய் கழட்டி மாட்டி லேட் ஆகி போச்சு.
நாங்கள் போய் பார்த்தீங்கன்னா எங்கள் டூல்ஸ் எல்லாம் விட்டு கிளியர் பண்ணி மோட்ரு ரிலீஸ் பண்ணி
அப்புறம் இங்கே ஒரு மோட்டர் இங்கே வந்து இங்கே வெகு நேரம் ஆகி போச்சு.
இந்த மேல
பாருங்க பைப் கழட்டி மோட்ரு மேலே எடுத்துகிட்டு இருக்கிறோம். மோட்ரு மேலே வந்துடுது.
ஓ பட்டா புடி நீட்டா புடினா புடினா
உங்கள் போரில் இந்த மாதிரி ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் இருந்துச்சுன்னா கூப்பிடுங்க, நாங்கள் வந்து வேலை செஞ்சு தரோம்.
என்ன படக்கு
நாங்கள் பார்த்திங்கன்னா இந்த போரில் மோட்ரு சிக்கினது, இடையில கல் அடைச்சது, கம்ப்ரஸர் ஓஸு வேர் அடைச்சது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நாங்கள் பார்த்து தரோம்.
இல்ல, மேல கழுந்து கிடக்கு. மேல வாரனா பம்பை இதே இங்க பாத்தீங்களா? ஆ
உங்கள் போரில் ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் இருந்துச்சுனாலும் கூப்பிடுங்க. பாருங்க, இன்றைக்கி வேலைக்கு வந்தது, வேலை முடிஞ்சுது, மோட்ரு வந்துடுச்சு.
என்னன்னா பட்டா கட்டாவெல்லாம் இஷ்டே போச்சுன்னா இங்க வாருங்க.
பாருங்க, அண்ணன் தான் இன்றைக்கி வேலை கொடுத்தாரு. பச்சை துண்டு போட்டிருக்கிறவர், அவரோட வேலை தான் இன்றைக்கி.
இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. நல்லா இஷ்டம் இல்லையா?
வேலை முடிஞ்சுது, நீட்டாக போய் எடுத்துகிட்டு வந்துட்டோம். பாருங்க, ஜம்முன்னு இருக்குது. இந்த ஏரியா அருமையான ஏரியாவாக இருக்குது.
மோட்டர்லாம் ஒண்ணுமே இல்லைங்க.
பூரா எல்லாமே சம்பங்கி பூ
அந்த பாருங்க,
பச்சுனுமே.
மேலே மேலே
ஏதோ ஒரு வேலை இருந்தால் கூப்பிடுங்க,
இதுலீங்க, இதுல எல்லாம் ஒண்ணுமே தெரியல.
ஆ அது
நாங்கள் வந்து பார்த்து தரோம்.
டெக்ஸ்மோனா என்னது?
அதான் அதான்
டிஇஎக்ஸ்எம்ஓ.
நன்றி, வணக்கம்.
எடுத்தீங்களா? ம்.
போடா.